திருச்சிற்றம்பலம். ருத்ராட்சத்தை அணிந்து சிவபெருமானை வணங்குவதால் நடக்கும் நன்மைகள் என்னென்ன? இப்பூ உலகினிலே பிறக்கும் உயிர்கள் யாவற்றிற்கும் யமலோகத்தில் சித்திரகுப்தன்தான் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுகின்றார். அதே சமயத்தில் பூலோகத்தில் ருத்ராட்சம் திருநீறு ஒருவர் அணிய போகின்றார் என்றால் அது அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே யமலோகத்திற்கு தெரிந்துவிடும். அப்போது அவர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை சித்திரகுப்தன் கொண்டு சென்று சிவனையே முக்காலமும் போற்றி வணங்கிக் கொண்டிருக்கும் சிவகணங்களிடம் ஒப்படைத்து விடுவார். அதன் பிறகு அவரின் பாவ புண்ணிய கணக்குகள் சிவகணங்களின் மூலமாக கொன்றையணிந்த சிவபெருமானின் நேரடி பார்வைக்கு சென்றுவிடும். முன் ஜென்மத்தில் பாவ புண்ணிய வினைப்படிதான் அந்தந்த கால நிலைகளில் சித்திரகுப்தனால் செய்ய இயலும். அதில் கூட்டி குறைத்தோ ஏற்றி இறக்கியோ ஏதும் செய்ய இயலாது. அஃதே சிவபெருமானின் நேரடி பார்வைக்கு செல்லும் போது ஒரு சில பாவக்கணக்கின் தண்டனைகள் குறைக்கப்படுகின்றது. இந்த ஜீவனில் உயிர் குடிக்கொண்டுள்ளது. ஏனென்றால் அது முன் ஜென்மத்து பாவ புண்ணிய கர்மாக்களை அனுபவித்து ஆத்மாவானது தனது ஆத்ம தந்தையான சிவபெருமானை சென்று அடைய வேண்டும் என்பதுதான். ஆனால் நாம் அதை மறந்து உலக மயக்கத்தில் உழன்று சுழல்வதால் தான் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து கொண்டே இருக்கின்றோம். அதே சமயம் இப்போது ஆத்ம தந்தையான சிவபெருமானை நினைக்கத் தொடங்கிவிட்டால் விதியை வகுத்த சிவனே இந்த ஆத்மா அதனுடைய உண்மை பாதைக்கு சரியாக வர ஆரம்பித்து விட்டது என பல சலுகைகளை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். கோள்களையும் நாள்களையும் சுவாமிதான் உருவாக்கியுள்ளார். அவைகள் சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவைகள். அவரை மீறி அவைகளால் எதுவும் செய்ய இயலாது. அதே சமயத்தில் திருநீறு ருத்ராட்சம் தரித்தவர்களை, அவரை மட்டுமே வணங்குபவர்களை சிவபெருமானின் அனுமதியின்றி ஒருபோதும் அவர்களை நெருங்குவதற்கான உரிமை கிடையாது. எனவே அனைவரும் ருத்ராட்சமும் திருநீரையும் அணிவோம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே.